ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,290, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,230, பார்த்தீங்கன்னா 60 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 82,320, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 81,840, 480 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,02,900, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,02,300, 600 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,29,000, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,23,000, 6,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 22 கேரட்டோட இது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,226, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,160, 66 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 89,808, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 89,280, 528 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,260, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 1,11,600, 660 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,22,600, 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,22,600, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,16,000, 6,500 ரூபா வந்து அதிகமாக இருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 8,520, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 8,470, 50 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 68,160, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 67,760, 400 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 85,200, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 84,700, 500 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,52,000, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 8,47,000, 5,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 145. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 143 ரூபா. 2 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1160. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1144. 16 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1450. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1430. 20 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 14,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 14,300. 200 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,45,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,43,000. 2000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.